நாம் பார்க்க இருப்பது சமூக வலைதளத்தில் உள்ள சினிமா செய்திகளை குறித்து. அதை தர காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் வினோதினி.
கண்டிப்பாக அழகர். இன்னைக்கு வந்துட்டு சினிமா செய்திகளில் வந்துட்டு சமூக வலைதளங்களில் வந்து சினிமா News என்னன்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் கார்த்திக் இவர் நடித்து ஏற்கனவே ரெண்டு படங்கள் வெளிவந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு கடல்னு பேர் ஒரு படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னமோ ஏதோ படம். பட் ரெண்டுமே எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. இப்போ அடுத்து இயக்குனர் சர்க்குணம் தயாரிப்பில் வந்துட்டு ஒரு படத்தில் அவர் வந்து நடிக்க போகிறாரு. சண்டி படத்துக்கு அப்புறம் இந்த படத்தை அவர் இயக்க இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்த News, புறம்போக்கு படத்தோட ஆடியோ வந்துட்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்துட்டு ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் இந்த படத்தை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. அப்புறம் மகேஷ் பாபு சார் வந்துட்டு இப்போது அக்னா ராயோட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த ஃபோட்டோவும் வந்துட்டு ரொம்ப டாப் ட்ரெண்டிங்கில் பகிரப்பட்டு வருது. அப்புறம் சிம்பு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Twitter இல் வந்துட்டு தன்னை கிண்டல் பண்ணுறவங்க எல்லாரையுமே வந்து கர்மா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அதை குறித்து இப்போ ஒரு சாங்கையும் அவர் வெளியிட போகிறாராம். அதை பற்றின ஒரு படம் தான் இது. அதுக்கப்புறம் செல்வராகவன் சாரோட மேற்பார்வையில் அவங்களோட ஒய்ஃப் ஒரு படம் எடுக்க போகிறாங்க. அந்த படத்தில் நடிக்க போகிறவங்க தான் இவங்க. இவங்க பேர் வந்துட்டு வாமிகா கபி. இவங்களோட படம் வந்துட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதோட ஷெல்ஃபியை தான் அவங்க வந்துட்டு இப்போ போட்டிருக்காங்க. இது ரொம்ப டாப் ட்ரெண்டிங்கில் இப்போ பேசப்பட்டு வருது. அதுக்கப்புறம் இந்த கோடை விடுமுறையில் இந்த மாதிரி இந்த எல்லா படங்களும் வந்துட்டு இப்போது எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த படம் எல்லாமே சென்சாருக்கு போயிட்டு சென்சாரில் சர்டிஃபைட்டும் பண்ணிட்டு வந்தாச்சு. அதில் வைராஜவை, உத்தம வில்லன், காஞ்சனா இந்த படங்கள் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. என் என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறம் இந்த படத்துக்கு வந்துட்டு என்ன மாதிரி கமெண்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தமன்னாவை பார்த்தாலே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ் இப்போ வந்துட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க ஈவெண்ட்ஸ்க்கு போகும்போது என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்கும் போது இவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் ரொம்ப சார்மிங்காக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸுமே வந்துட்டு ரொம்ப நிறைய பேர் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அப்புறம் தனுஷோட ஒரு இப்போ நடித்த அநேகன் படம் வந்துட்டு சீக்கிரமாக படம் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து போட போகிறாங்களாம். ஆனால் இதுக்கு வந்துட்டு ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பட் தனுஷ் சார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த படத்துக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் கிடையாது, அவங்க வந்துட்டு எல்லாரும் காமாக இருக்க சொல்லியிருக்காரு, ரசிகர்கள் வந்து எதுக்காகவும் வந்துட்டு எந்த சண்டையும் போட வேணாம்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பிரசாந்தோட ரீஎன்ட்ரி படமான சாகசம் படம் இது அவங்க ஓன் தயாரிப்பில் வந்து வெளியிட போகிறாங்க. இதில் வந்துட்டு ஆஸ்திரேலியா அழகியான அமாண்டா அமாண்டா நடிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு எல்லாம் ப எல்லா சீன்ஸையுமே வந்துட்டு ஒரே ஷாட்டில் முடிச்சு கொடுத்துட்றாங்களாம். ஸோ இவங்க வந்துட்டு ரொம்பவே நல்ல நடிகை, ரொம்பவே வந்துட்டு வளரப்போகிற நடிகைன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த ப போஸ்டர் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போதைய தற்போதைய சினிமா செய்திகள். அழகர்.